குழந்தை பற்றிய வரலாறு, அவற்றின் தீர்வுகள் மற்றும் குழந்தைகளின் பின்னணியில் இருந்து மீட்டெடுப்பது குறித்த விளக்கம். குழந்தைகளின் வரலாறு என்பது வெவ்வேறு கலாச்சாரத்தில் வித்தியாசமான முறையில் கணக்கிடப்பட்டன. குழந்தைகளின் வளர்ப்பு முறைகள், அவற்றின் அணுகுமுறைகள் மற்றும் குழந்தைகளின் சமூக, பொருளாதார, மத அடிப்படையில், கலாச்சார அடிப்படையில் பாதிக்கப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் குழந்தைகளை சமூகத்தில் மதிப்பு மிக்கவராகவும் எதிர்கால பங்களிப்பவர்களாகவும் பார்த்தனர். பண்டைய ரோமில் குழந்தைகள் தங்கள் தந்தையின் சொத்தாக கருதப்பட்டனர். அவர்களின் நல்வாழ்வு குடும்பத்தின் பொறுப்பாகும். கிரேக்கத்தில் குழந்தைகளின் உடற்பயிற்சி மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டது. ஐரோப்பாவில் குழந்தைகள் பொதுவாக குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கு பங்களிப்பார்கள். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் சிந்தனையாளர்கள் குழந்தைகளின் மனிதாபிமானத்திற்காக வாதிடத் தொடங்கினார்கள். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிப்பவர்களாக ஆசிரியர்கள் கருதப்பட்டனர். ஆசிரியர்கள் முன்னால் உள்ள வெற்று பலகையில் குழந்தைகள் என்னென்ன சாதனைகள் நிகழ்த்துகிறார்களோ அதை எழுத முடியும். பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் காரணமாக குழந்தைகளின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வந்தது. பல குழந்தைகள் கடுமையான சூழலில் தொழிற்சாலை மற்றும் அரங்கங்களில் வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டனர். சில மணி நேரம் ஆபத்தான பணிகளை சகித்து கொண்டனர். குழந்தை தொழிலாளர்களை காப்பாற்ற தொழிலாளர் சீர்திருத்தங்கள் மற்றும் குழந்தை சுரண்டலில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் இருபதாம் நூற்றாண்டு முழுவதும் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் அவர்களின் பாதுகாப்பின் தேவைக்கான அங்கீகாரம் அதிகரித்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஐநா மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குழந்தைகள் உரிமைக்கான அடிப்படை கொள்கைகளாக உயிர் வாழ்வதற்கான உரிமை, சுகாதாரம், கல்வி மற்றும் முறைகேடு மற்றும் சுரண்டலில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பது போன்ற சூழல்களை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. குழந்தைகள் பல வகைகளில் பாதிக்கப்படுகிறார்கள். உடல் ரீதியான பாதிப்பு. குழந்தைகளின் உடல் வளர்ச்சியடைந்து வருகின்றன. இதனால் நோய்கள், காயங்கள் மற்றும் உடல் ரீதியான பாதிப்புக்கு வெகுவாக உள்ளாகிறார்கள். பெரியவர்களுடன் ஒப்பிடும்போது வலிமை குறைந்தவர்களாக காணப்படுவதால் விபத்துகள், துஷ்பிரயோகம் மற்றும் ஒதுக்கி வைக்கப்படுதல் இவைகளினால் பாதிக்கப்படுகிறார்கள். அறிவாற்றல் பாதிப்பு. குழந்தைகளின் அறிவுத்திறன் இன்னும் வளர்ந்து வரும் சூழலில் சிக்கலான சூழ்நிலைக்கு செல்லவும் மற்றும் உருவாக்கவும் அவர்களுக்கு அறிவை புரிந்து கொள்ளும் மற்றும் விமர்சிக்கும் திறன் இல்லாமல் இருக்கலாம். உணர்ச்சி பாதிப்பு. பொதுவாக குழந்தைகளுக்கு மன அழுத்தம், சோர்வு, தூக்கமின்மை, எதிர்மறை மனப்பான்மை ஆகியவை ஏற்படுவதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. குழந்தையின் மனநிலையில் பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
பெரியோர்களை சார்ந்திருத்தல். குழந்தைகள் பெரியோர்களின் அரவணைப்பு தான் ஆற்றல்களை தருகிறது. அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம், பாசம் போன்றவற்றை சரியாக கிடைக்காத குழந்தைகள் பெரும்பாலும் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். பாதுகாவலராலும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். அதிகாரம் மற்றும் ஆதரவு, சமூக பொருளாதாரம், அரசியல் அதிகாரம் குறையும் பொழுது அவர்களுடைய உரிமைகளும் மறுக்கப்படுகின்றது. பாகுபாடு காட்டப்படுகின்றது, வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறது. சட்டம் பாதுகாப்பு. குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதற்கு சட்டம் முதன்மையான காரணமாகும். சட்டத்தின் நோக்கமே பாதுகாப்பிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுவதுதான். குழந்தையின் உடல் பாதுகாப்பு, முறைகேடாக துன்புறுத்துதல் ஆகியவற்றிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக சட்டம் உதவுகிறது. பொதுவாக பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணோட்டத்தில் குழந்தை உரிமைகளை புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய கலாச்சாரத்தில் ஜாதி, இனம், மொழி, பண்பாடு, பாலினம் மற்றும் பொருளாதாரத்தின் அடிப்படையில் மக்களிடையே வேறுபாடும் சமத்துவமின்மையும் காணப்படுகிறது. விளிம்பு நிலை இனத்தில் இன்றும் தீண்டாமை, கல்வியின்மை, சுகாதாரம் இல்லாத இருப்பிடம், வறுமை, சுரண்டுதல் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளவர்களிடையே சாதி மத மோதல்களும் வன்முறை வெறியாட்டங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடையே கல்வியறிவு, சமூக பொருளாதார நிலை, மக்கள் தொகை பெருக்கம் கட்டுப்படுத்துதல் ஆகியவற்றை வளர்க்க முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடம் உண்மைகள், வலிகள், விளைவுகள், சவால்கள் மற்றும் தேவைகள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்க முடியும். நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளின் உரிமைகளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. பொதுவாக மனித உரிமைகளின் அடிப்படை கோட்பாடுகள் மனித நேயம் நமது பிறப்புடன் தொடர்ந்து வருகிறது. பாகுபாடு காட்டாத கொள்கை, சமத்துவ கொள்கை, குழந்தைகளை யாராலும் நம்மிடமிருந்து பிரிக்க முடியாது. உரிமைகள் அனைவருக்கும் பொதுவானவை. அனைவருக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஆனால் அவை வரையறுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் உரிய உரிமையை நியாயப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணோட்டத்தில் குழந்தை உரிமைகளை புரிந்து கொள்ள முற்படும்போது கருத்தில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான அம்சங்கள். ஒன்று, குழந்தையின் குரலுக்கு செவிசாய்க்க வேண்டும். குழந்தைகளின் பார்வைகள், கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை அங்கீகரிப்பதும் மதிப்பதும் அடிப்படையிலான உண்மை. குழந்தைகளை பாதிக்கும் விஷயங்களில் தங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் கவலைகளை வெளிப்படுத்த அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும் முடிவுகள் எடுக்கும் பொழுது அவர்களின் முன்னோக்குகள் கேட்கப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும். சூழ்நிலையை புரிதல். குழந்தைகள் வாழும் குறிப்பிட்ட கலாச்சார, சமூக, பொருளாதார சூழல்களை கருத்தில் கொள்வது அவசியம். ஒவ்வொரு சமூகமும் குழந்தை உரிமைகள் பற்றிய புரிதல் மற்றும் உணர்தலை பாதிக்கும் தனித்துவமான சவால்கள், மரபுகள் மற்றும் விதிமுறைகளை கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலை காரணிகளை ஒப்புக்கொள்வது குழந்தைகளின் உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் மிகவும் பயனுள்ள உத்திகளை உருவாக்க உதவுகிறது. பாதுகாப்பாளர் மற்றும் சமூகங்களுடனான ஈடுபாடு. குழந்தைகளின் தேவைகள் மற்றும் அனுபவங்களை புரிந்துகொள்வதற்கு பெற்றோர்கள், பராமரிப்பாளர்கள் மற்றும் சமூகங்களுடன் ஈடுபடுவது இன்றியமையாதது. இந்த நபர்கள் குழந்தைகளின் வாழ்க்கையை வடிவமைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றனர். குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான தடைகள் மற்றும் வாய்ப்புகள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை கொண்டுள்ளனர். கலந்துரையாடல்கள், முடிவெடுக்கும் செயல்முறைகள் மற்றும் கொள்கை மேம்பாடு ஆகியவற்றில் அவர்களை ஈடுபடுத்துவது குழந்தை உரிமைகளை பிரச்சினைகளை பற்றிய விரிவான புரிதலை உறுதி செய்கிறது. விளிம்பு நிலை குழந்தைகளுக்கு கவனத்தை செலுத்துதல். பல்வேறுபட்ட பாகுபாடுகள் அல்லது பாதகங்களை எதிர்கொள்ளக்கூடிய விளிம்பு நிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளில் முன்னேற்றத்திற்கு குறிப்பாக கவனம் செலுத்துவது முக்கியமாகும். இந்த சூழலில் குறைபாடுள்ள குழந்தைகள், சிறுபான்மை குழுக்கள், பழங்குடி சமூகங்கள், அகதிகள் மற்றும் வறுமையில் வாடும் குழந்தைகள் உள்ளனர். அவர்களின் தனித்துவமான சவால்கள் மற்றும் அனுபவங்களை புரிந்துகொள்வது குழந்தை உரிமைகளுக்கான உள்ளடக்கிய மற்றும் சமமான அணுகுமுறை உருவாக்குவது மிக முக்கியமாகும். இணைந்து வாழும் அனுபவங்கள். பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடன் இணைந்து செயல்படும்போது அவர்களுடைய சூழல், பழக்கவழக்கங்கள், கல்வி அறிவு, எதிர்கால திட்டங்கள், சமூக நடத்தை ஆகியவற்றை கணக்கெடுத்து ஓர் ஆய்வு முறைக்கு உட்படுத்தலாம். மேலும் ஒரு குழந்தையை தோல்வியடைய செய்வதால் சமுதாயத்திற்கு ஏற்படும் செலவுகள் மிக பெரியவை. சமூக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிப்புகள் குழந்தையின் ஆரம்பகால அனுபவங்கள் அவர்களின் எதிர்கால வளர்ச்சியை கணிசமாக பாதிக்கப்படுகின்றன. வளர்ச்சியின் போக்கில் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் சமூகத்தின் அவர்களின் பங்களிப்பை அல்லது செலவை தீர்மானிக்கின்றன.